கரும்புளியூத்து கிராமத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்தார் மனோஜ் பாண்டியன் M.L.A. Tenkasi மாவட்டம் ஆலங்குளம் அருகே கரும்புளியூத்து கிராமத்தில் தொடர் மழையால் வீடுகளில் மழைநீர் புகுந்தது. இதனால் மக்கள் பாதிக்கப்பட்டனர். 4 வழி சாலைக்காக நெடுஞ்சாலைத்துறை சார்பில் அமைக்கப்பட்ட மழைநீர் கால்வாயில் சரியாக தண்ணீர் செல்லாத காரணத்தால் வீடுகளில் மழைநீர் புகுந்ததாக மக்கள் கூறி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்ததும் ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மக்களை சந்தித்தார். தென்காசி மாவட்ட கலால் உதவி ஆணையாளர் ராமச்சந்திரன், நெடுஞ்சாலைத்துறை மண்டல பொறியாளர் ஜெகன் மோகன் ஆகியோரிடம் பேசி வீடுகளுக்கு தண்ணீர் செல்லாதவாறு நெடுஞ்சாலைத்துறை சார்பில் அமைக்கப்பட்டுள்ள மழைநீர் கால்வாயை சீரமைத்துக் கொடுக்கும்படி அவர் கூறினார். மேலும் அப்பகுதி மக்கள் கரும்புளியூத்து கிராமத்திற்கு பஸ் நிறுத்தம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். இது தொடர்பாக போக்குவரத்து துறை உயர் அதிகாரிகளிடம் பேசி நடவடிக்கை எடுப்பதாக மனோஜ் பாண்டியன் M.L.A. தெரிவித்தார். ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் ஆய்வின் போது ஆலங்குளம் வட்டாட்சியர் ஓசன்னா பெர்னாண்டோ, ஆலங்குளம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ராமகல்யாண சுப்பிரமணியன், அலிஸ் தாயம்மாள், சிவலார்குளம் ஊராட்சித் தலைவர் கதிர்வேல் முருகன், துணைத் தலைவர் கோயில் பாண்டி, ஒன்றிய கவுன்சிலர் கலாக்கண்ணன், வட்டார சுகாதார ஆய்வாளர் கங்காதரன் மற்றும் M.L.A. உதவியாளர்கள் சேர்மத்துறை அருண்குமார் கணேசன் என்ற சேர்மக்கனி, பட்டமுடையார்புரம் கண்ணன் உட்பட பலர் உடன் இருந்தனர்.